சோறு பொங்க வேற வரவு இல்லை. காட்டுக்கு சுள்ளி பறக்க போலான்னு நினைச்சேன். இந்த பிள்ளையில கூட்டா வருமா என்னதோ தெரியலையே. லீவு விட்டது ஒரு புண்ணியம் இல்லை. ஒரு வேலையும் செஞ்சு தர மாட்டேங்குது இந்த பிள்ளைகளு. வயசான காலத்துல கிடந்துட்டு நம்ம எல்லாம் செய்ய முடியுமா? வீட்டையும் பெருக்கிறது இல்ல. இந்த மாட்டு கொட்டையை வந்தாவது பெருக்கி போடலாம்ல. ஒரு வேலையும் செய்யறதில்ல. காலையில விடிஞ்சதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் ஒரே டிவி இல்லைன்னா செல்போனு, ரெண்டுத்துக்குள்ளேயே அவ்வளோ வாழ்க்கை முடிஞ்சிரும் போலயே. சரி, இந்த பிள்ளைகளை நம்பி ஒரு புண்ணியம் இல்லை. நம்ம தான் போகணும் போல சுள்ளி பறக்கைக்கு. வெயில் வர முந்தி போய் சுள்ளியை பறக்கிட்டு வருவோம். அப்பதான் சோறு பொங்க முடியும். இல்லாட்டினா இன்னைக்கு சோறு பொங்க முடியாது. எங்க இந்த அருவாள் எங்க தானே சொருகி வச்சோம், எங்க காணோம்? வரும்போது அப்படியே சிம்புரனுக்கு ஒரு கட்டு வைக்க புல்லும் எடுத்துட்டு வரணும். யாராவது துணைக்கு வந்தா கொஞ்சம் வாக்கா இருக்குமே. சரி, போற வழியில இந்த ஸ்மெயிலி அக்கா இல்லைன்னா இந்த கண்ணாடி பிள்ளை இருந்துன்னா கூட்டிட்டு போவோம். ஒரு எட்டு சொல்லிட்டு போயிருவோம் உள்வகிட்ட. வீட்டுல இல்லைன்னா வர தேடுவாளுவ. இது எக்க என்ன டிவில சேனலே வர மாட்டேங்கி, வேற ஏதாவது வையி.
ஏவு சுபி, எல்லா சேனலும் இப்படிதான் புள்ளி அடிக்கி, என்னன்னு தெரியல.
பொட்ட பிள்ளையில கிடக்கிறத பாரு. ஆ, கைய காலை தூக்கிட்டு தான் கிடக்காளுவோ. நம்மெல்லாம் முந்தி இப்படியா வளர்ந்தோம்? அடக்க உடக்கமா உட்காந்துலாம் டிவி பார்ப்போம். இப்ப உள்ள பிள்ளையில அப்படியே இருக்கு. ஏட்டிவளா ஏட்டிவளா ஏட்டி, டிவி தான் ஓட மாட்டேங்கே, பரவு அது எதுக்கு பார்த்துட்டே இருக்கியே? அப்படி போடலாம்ல.
எம்மா, ஒருவேளை சேஷன் வந்துட்டுன்னு வச்சுக்க, தெரியாமலே இருக்கலாமா, அதான் போட்டு வச்சு பார்த்துட்டே இருக்கோம்.
ஆமாட்டி, ஒரு கயிறு கட்டி வச்சுக்கிடுங்க டி, டிவி ஏதோ ஓடிற போகுது.
போம்மா.
ஏட்டி இளையோல, அந்த சேர் காலுக்குள்ள விழுந்து கிடக்குல, எடுத்து வை. எம்மா, நான் தான் கீழே படுக்கப்பட்டிருக்கேம்மா, கால் வலிக்கும் பத்தியா? டிவி பார்க்கும்போது அப்படி காலத்துக்கு சேருக்கு மேல வச்சுக்கிடுவேன். அதான். ஏன் அம்மா அந்த பிள்ளையில வர வருத்து எதுக்குதான் இத்தனை நாள் லீவ் விட்டுருக்காவளோ எனக்கு தெரியல. ஏட்டி, அம்மா சுள்ளி பறக்க போறோம் டி காட்டுக்கு வாரியலா? ஆளுக்கு ஒரு கட்டு தூக்கி விடுறீங்க, கொண்டு வந்து வீட்டுல போடுங்கடி. சோறு பொங்கலுக்கு சுள்ளி இல்ல. ஆ எம்மா அக்கால கூட்டு போ.
ஏட்டி, மிதி வாங்கிட்டு போயிடாத, நல்ல வசமா காலுக்குள்ள தான் உட்காந்துருக்க, பார்த்துக்க. எம்மா நீ போயிட்டு வா, நான் வீட்டை பார்த்துக்கிறேன்.
அதானே, இந்த பிள்ளையில வந்துட்டா மழை பூமியில இருந்து வானத்துக்குள்ள போயிடும். என்ன இது, இந்த நேரம் பார்த்து ஒருத்தரையும் இல்ல காணோம். மத்த நேரம்லாம் உட்காந்து கதை பேசிட்டுலாம் இருப்பாவோ, இன்னைக்கு ஒருத்தரும் கண்ணுல படலையே. தனியா தான் போய் சொல்லி பறக்கணுமோ? துணைக்கு ஆளு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல பார்த்தேன்.
ஏட்டி மல்லிக்குட்டி,
ஏ வாங்க ஸ்மெயிலி அக்கா, உங்களுக்கு நூறு வயசுல.
ஏட்டி காலங்காத்தாலேயே அருவாளை தூக்கிட்டு எங்கிட்டி கிளம்பிட்ட?
ஏக்கா எங்கேயும் வயல்ல களை எடுக்க போறீங்களா?
இல்லாட்டி களை நட்ட போறீங்களா?
ஏக்கா மரம் வெட்ட போறீங்களா?
இல்லாட்டி மரம் வெட்ட போறியா?
ஆ ரொம்ப சௌரியம் தான். வெட்டையும் போல நட்டையும் போல சுள்ளி பறக்க போறேன். ஸ்மெயிலியக்கா சும்மா இருந்தேன்னா வாங்கலேன், ரெண்டு சுள்ளி பறக்கையாவது உதவியும் இல்ல.
ஏட்டி கண்ணாடி, கடைசியில நம்ம நிலைமை இப்படி ஆயிட்டடி.
ஏக்கா போவோம்க்க, ரெண்டு சுள்ளிய வரைக்கும் கொடுத்தோம்னா சாயந்தரம் போல ஏக்கா ஆளுக்கு ரெண்டு பொரட்டா வாங்கி தாங்கக்கான்னா தருவாவ.
ஏட்டி என்ன சொல்லுதே?
ஆமாக்கா, காட்டு வேலை செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுடுங்க, நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி தருவாவ மல்லியக்கா.
சரி டி வா போவோம். இங்கே இருந்து போறதுன்னு அடிக்கி அவ கூட போய் நாலு சொல்லியாவது பறக்கி கொடுப்போம்.
ஏ வாரியல எப்படி நேரம் ஆகுது, வெயில் வரமுதி சுள்ளி எல்லாம் பறக்கிட்டு வீட்டுக்கு வரணும்.
ஆ ஏக்கா போலாம் போலாம்.
ஆ, ஆமா ஸ்மெயிலியக்கா, உங்ககிட்ட அருவா இருக்கா?
ஏட்டி எங்களுக்கு கையே ஒரு அருவாள் தான் டி. போ, என் கையாலேயே அப்படியே முறிச்சு முறிச்சு தாரேன் உனக்கு.
அப்ப சரிக்கா, வாங்க போவோம்.
மல்லியக்கா ஒரு சைக்கிளை கீக்கில உருட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா சைக்கிள்ல ஏற்றி வச்சு எல்லா கட்டையும் தூக்கிட்டு போயிருக்கலாம்ல.
ஆ நான் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சா உங்களை ஏன் துணைக்கு கூப்பிடியே?
ஆ நல்ல விவரம் தான் டி.
வெசியா வாங்கக்க, வெயில் வரமுந்தி போயிட்டு வருவோம்.
ஆ போட்டி போட்டி பின்னாடி வந்துட்டு தான் இருக்கோம். ஏட்டி ஏட்டி
என்னக்க?
ஏட்டி அங்கே என்ன தெரியுது?
ஏக்கா இந்த வீட்டுல நல்ல மீன் குழம்பு நினைக்கக்கா, மனம் அப்படியே மூக்க இழுக்குதுக்க.
ஏட்டி அப்படியா?
ஆமாக்கா, நீங்க வேணாலும் வந்து மூக்க வச்சு பாருங்களா.
ஏட்டி ஆமா டி, மீன் குழம்பு டீ.
இக்க வாரியல நடங்கக்க.
எட்டி மொத சுள்ளி பறக்கிட்டு வந்துக்கிடுவோம் டீ. அடுத்து இந்த வீட்டு வாசலுக்கு வருவோம்.
வந்து பிச்சை எடுக்கலாம் கிலோ வாசனையே உறிஞ்சோமா நடந்தோமான்னு இருக்கணும். இங்கனையே உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்க கூடாது, சரியா?
ஏட்டி எனக்கு ஒரு சந்தேகம் டீ, நம்மெல்லாம் வச்சா மட்டும் ஏன் இப்படி மனம் வீச மாட்டேக்கி?
அது என்னதான் இருந்தாலும் அடுத்த வீட்டு குழம்பு பத்தியல, அதனால மனமாக தான் இருக்கும்.
வெயில் வரமுந்தி வரணும்னு நினைச்சா எங்க வர முடியுது? இனி இந்த வெயிலுக்குள்ள சுள்ளிய பறக்கியும் பறக்காமலும் அவசரமா ஓடல செய்யணும். பின்னாடி வந்தவங்களே ஆளை காணோம். பேசி பேசி வந்தாவோ கடைசியில பார்த்தா நான் மட்டும்தான் பேசிட்டு இருந்திருக்கேன். சரி, ஒருத்தரையும் நம்பி புண்ணியம் இல்லை, நம்மளே களத்துல இறங்கிருவோம். காஞ்ச சொல்லியா இருக்குன்னு பார்த்தா கொஞ்சம் பச்சையெல்லாம் இருக்கு. சரி, அவளத்தையும் ஒரு கட்டு கட்டிட்டு போய் வீட்டுல போய் காய போட்டுக்கிடுவோம். மல்லியக்காலோ இங்க என்ன பண்றிய? ஐயோ லட்சுமி, ரங்கா வாங்க வாங்க, சுள்ளி பறக்கலான்னு வந்தியலோ?
ஆமாக்கா, நாங்க இப்பதான் வாரோம். நீங்க எங்களுக்கு முந்தைய ரெண்டு மூணு கட்டு போய் போட்டுட்டுலாம் வந்திருப்பிய போலயே.
ஆமாட்டி, போட்டுட்டு வந்திருக்கேன். ஆளுல பாரு, இதாட்டி மொத கட்டுக்கு வந்திருக்கேன். நீங்களாவது பேசி பேசி மூணு பேரும் துணைக்கு வந்திருக்கிய. என் பின்னாடியே ரெண்டு பேரும் வந்தாளுவோ, ஆளையே காணோம், ஒத்தையிலே விட்டுட்டு போயிட்டாளுவோ. மல்லியக்கா, நான் வரும்போது பார்த்தனே, கண்ணாடியையும் ஸ்மெயிலி அக்காவையும் தானே சொல்றியே? ஐயா ஆமா ராசாத்தி, வர வழியில எங்க பார்த்தா? நம்ம வசந்தி அக்கா வீட்டு முன்னாடி குத்த வச்சுல உட்கார்ந்திருந்தாவ. இது என்ன கொடுமையா இருக்கு? ஏன் பின்னாலெல்லாம் வந்தாவ சுள்ளி பறக்கைக்கு? எதுக்கு அங்க போனாவே?
இக்கா, அவளை நம்பி நீங்க இவ்வளவு தூரம் ஒத்தையில வரலாமாக்கா இந்த பொட்டை காட்டுக்குள்ள?
என்னம்மா செய்யறது, வீட்டுல சுள்ளி சுத்தமா இல்ல, முடிஞ்சு போச்சு. இது இருந்தாதான் இன்னைக்கு சோறு பொங்க முடியும், அதான் வந்தேன். சரி சரி, பேசாம வேலையில பாருங்க, ஆளுக்கு ஒரு கட்டா எடுத்துட்டு போவோம்.
மல்லியக்கா அதுக்குள்ள ஒரு கட்டு கட்டியாச்சே.
ஆமாம்மா, வெயில் வர முந்தி சட்டு புட்டுன்னு போவோம்னா வேக வேகமா கட்டியேன். ஏக்க விஷயத்தை கேட்டியலா? என்ன லட்சுமி, பக்கத்தூர்ல அப்படி இப்படி இல்லக்க பரவி கிடக்கு. ஆமாக்க, எனக்கு ஒரு விஷயமும் தெரியாதே. ஏக்கா, பணம் இருக்கிறவிய வீட்டுல நடந்துனா ஒண்ணும் வெளியே வராதுக்க. இதே இது இல்லாதவிய வீட்டுல நடக்கட்டி எல்லாம் வெளியே வரும். என்ன லட்சுமி சொல்லியா?
ஐயோ, உங்களுக்கு விஷயமே தெரியாதோ?
தெரியாது. ஊர் தலைவர் பையன் ஏதோ ஒரு பிள்ளைய லவ்ல பண்ணியானா? ஐயா இதுவா? இது எனக்கு தெரியுமா? பாத்தியா ரங்கா, தெரிஞ்சுக்கிட்டே தெரியாமதியே சொல்லுவாவோ.
ஆமாக்கா, வெளியே எதுவும் காட்டிக்கிடாதியே. நம்மளும் நல்லவிய மாதிரியே நடிச்சுக்கிடுவோம் தான் அவையெல்லாம் அப்படி நடிக்கவே.
இதுக்கு எதுக்கு இந்த பழப்பு பழைக்கணும்?
சில ஜென்மங்களுக்கு அப்படிதான்க்கா.
ஏக்கா அப்படியா? எப்ப தெரியும் உங்களுக்கு? இதுதான் ஊருக்குள்ள பிரச்சனை ஆகி போச்சுல்ல. இப்ப அந்த பிள்ளைய பார்க்க கூடாது அப்படி இப்படின்ட்டு விளைவில வச்சிருக்க அந்த பையனை. அப்படியா சங்கதி? ஆமா ராசத்தி. வேற லட்சுமி, ஊருக்குள்ள ஒரு அக்கா வர புதுசா வந்திருக்கு தெரியுமா? தெரியாதக்க. யாருக்கு அது? பேரு கருத்தை. ஏதோ என் மாப்பிள்ளை தென்னந்தோட்டம் வச்சிருக்காங்களாம், இங்க வந்துல குடியேறி இருக்காவ நம்ம ஊர்ல.
அந்த பொம்பளைய பத்தி பேசாதீங்கக்கா, எனக்கு கோவமா வருது.
யாரங்க? நான் ஊருக்குள்ள புதுசா ஒரு ஆட்கள் வந்திருக்குன்னு தானே சொன்னேன்.
நீங்க எதுனாலும் என்ன குத்தி காமிக்கிற மாதிரியே தாக்கா சொல்லுவியே.
ஏட்டி அப்படிலாம் இல்லட்டி. இப்ப இதுல என்னது நான் குத்தி காமிச்சேன்னு சொல்லு?
ஆமாக்கா, இப்போ ஊருக்குள்ள புதுசாக ஒரு ஆள் வந்திருக்குன்னு சொல்லுவியே. அப்புறம் நாளைக்கு நான் இல்லாத நேரம் அவ ரங்கா கிட்ட சண்டைக்கு போனா தூக்கி போட்டு மிதிச்சா அப்படி இப்படின்னு ஒன்றுக்கு ரெண்டா சொல்லுவியே.
ஏட்டி நான் அப்படி ஒரு நாளும் ஒருத்தரை பத்தி ஒருத்தர்கிட்ட சொல்ல மாட்டேன் டி.
இக்கா, ஏன்க்கா இப்படி வாய்க்கு ஊசாம சொல்றியே? இப்போ என் முன்னாடி ஒரு ஆள் புதுசாக வந்திருக்குன்னு சொன்னியே.
ஏட்டி ரங்கா, ஊருக்குள்ள என்ன நடக்கு ஏது நடக்குன்னு பேசிட்டு இருந்தாப்புல அது சொன்னம் டி.
இல்லைக்கா, நீங்கள் வேணுக்குன்ட்டு தான் சொல்லியிருக்கீங்க.
ஏ அப்பா, எனக்கு எதுக்கு வம்பு? நான் வந்த வேலையை பார்த்துட்டு போறேன்.
அதான் வந்த வேலை முடிஞ்சதக்க, பிறகு என்ன வந்த வேலை இருக்கு? ஊருக்குள்ள ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு ரகமாக இருக்காளுவம்மா.
சரி மல்லிகா, நான் வாரேனே. வீட்டுல பிள்ளைய ஒத்தையில போட்டு வந்திருக்கேன், பார்த்துடுங்க. சரிக்கா, போயிட்டு வாங்க. ஐயா லட்சுமி அக்கா, நீங்க கூட்டி தானே வந்தேன். இருங்க, நானும் வந்துடுறேன். ஆ வாரா சதி, வீட்டுக்கு போவோம்.
ஏட்டி மல்லிக்குட்டி முடிஞ்சா? சோடி ஆள் வந்துட்டுல.
ஸ்மைலி அக்கா, எங்க போனீங்க? பின்னாடி தானே வந்துட்டு இருந்தீங்க.
ஏட்டி உனக்கு பின்னாடி தான் வந்துட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு சட்டை சிக்கல் ஆகி போச்சு. அதான் டி.
என்ன சிக்கலா போங்கக்கா, ஒரு கட்டு கட்டிட்டேன். இன்னும் ஒரு கட்டு மட்டும் கட்டிட்டோம்னா வீட்டுக்கு போயிடலாம். சரிக்கா, அவள எங்க? வளர்ந்தவளே?
ஏட்டி அந்த நெட்டக்காளி தானே பின்னாடி வந்துட்டு இருக்கா டி.
நல்ல பேர் வச்சிருக்கிய நெட்டக்காளின்ட்டு.
ஏட்டி மல்லிக்குட்டி வரவு கட்ட அவ்வளோ கணம் இல்லையே.
ஐயா வைங்கக்கா, நான் துணைக்கு தான் கூப்பிட்டேன் உங்களை. நீங்க எதுக்கு சமந்துட்டு கிடக்கிய? வைங்க, நான் தூக்கியேன்.
ஏட்டி இதில் என்ன டீ இருக்கு? பரவாயில்ல விடு. அடுத்த கட்டு கட்டு, அதுக்குள்ளே போட்டுட்டு வாரேன். ம் ஏ அம்மா என்ன நடிப்பு நடிக்காளுவோ. வரவு கட்டு சமக்கது என்ன, தாங்கியது என்ன, உள்ளங்கையில தாம்மா. ம் என்னதான் குடுக்கல் வாங்கல் இருக்கும் போல.
ஸ்மைலி அக்கா, போற வழியில ஒரு வைக்க புள்ள எடுக்கணும் பார்த்துடுங்க.
சரி டி பார்த்துக்கலாம். நீ மொதல் அடுத்த கட்டு கட்டி வை, என்ன வர்றதுக்குள்ள.
ஆ சரிக்கா.